காமராஜரின் அரசியலில் நேர்மை. தித்திக்கும் தெள்ளமுதாய் தெள்ளமுதின் மேலான முத்திக்கனியே என் முத்தமிழே என்று என் தாய் தமிழை வணங்கி என் சிற்றுரையை தொடங்குகிறேன். எதை தொடங்க, எதை முடிக்க? காமராஜரின் அரசியலின் நேர்மையா, அதிகாரத்தின் கர்ஜனையா, ஆட்சி அதிகாரத்தின் சாணக்கியத்தனத்தையா, அரசியலின் மாண்பையா என குழம்பித்தான் போகிறேன். குழப்பத்தில் கூட என்னால் இங்கு பேச முடிகிறது என்றால் அன்று அவர் கொடுத்த அழியாத செல்வமாகிய கல்வியே அதற்கு காரணம். தான் பள்ளி படிப்பினை பாதியில் முடித்தாலும் செய்தித்தாள்களை படித்து தன்னறிவையும் அரசியல் அறிவினையும் அறிந்து கொண்டார். சொந்த ஊரான விருதுநகரில் தன் வீட்டிற்கு வழங்கப்பட்ட குடிநீர் இணைப்பை கூட துண்டித்து மக்களோடு மக்களாக வாழத் தொடங்கிய அந்த மகத்துவ மா மேதையை விட வேற யாரையும் நம்மால் எண்ணி பார்க்க முடியுமா? மக்களுக்காக பணிகளை செய்ய வேண்டும் என்று தன் அரசியல் வாழ்வில் முதலமைச்சர் பதவியை கூட தூக்கி எறிந்த அந்த மா மேதையை விட வேற யாரையும் நம்மால் அடையாளம் காட்ட முடியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து அக்டோபர் இரண்டு இக்கருப்பு சூரியன் தம்மிடமிருந்து விடை பெற்றது. விடைபெறும் பொழுது அவரிடம் இருந்த சொத்துக்கள் நான்கு சட்டை, இரண்டு வேஷ்டி, இரண்டு ஜோடி செருப்பு, நூத்தி முப்பது ரூபாய் பணம். இப்படி அப்பழுக்கற்ற மனிதராய் வாழ்ந்து தேடிக்கொண்டிராமல் நாமே அப்பழுக்கற்ற மனிதராய் மாற வேண்டும். அதற்குத்தான் அன்று காமராஜர் அறிவு வளர்ச்சிக்கு தேவையான கல்வி வளர்ச்சியை கொடுத்தார். அவர் வழியை படித்த நாம் அறிவாய், நேர்மையாய், உண்மையாய், உழைப்பாய் உயர்வோம், வெல்வோம். வாழ்க காமராஜர், வெல்க கல்வி வளர்ச்சி நாள். நன்றி, வணக்கம்.
ஒன்பதாம் வகுப்பு படிக்கின்றேன். மதிப்பிற்குரிய ஆசிரியர்கள் மற்றும் எனது அன்பான நண்பர்களுக்கு எனது காலை வணக்கத்தை தெரிவிக்க விரும்புகின்றேன். கல்வி வளர்ச்சி நாளான இன்று கல்வி வளர்ச்சியினை பற்றி நான் பேச விரும்புகின்றேன். ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் கல்வி என்பது பெரும் பங்கு வகிக்கிறது. கல்வி வளர்ச்சி நாள் என்பது மாணவர்களின் கல்வி மேம்பாடு, கல்வியின் முக்கியத்துவம், சமூகத்தில் அதனுடைய பங்கு ஆகியவற்றை பற்றி வலியுறுத்துகின்றது. இந்நாளினை பல்வேறு பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் பல்வேறு நிகழ்ச்சிகள், கருத்தரங்குகள் மற்றும் போட்டிகள் மூலம் கொண்டாடுகின்றன. கல்வியின் முக்கியத்துவம் நாட்டின் முக்கியத்துவம் ஆகும். மேலும் கல்வி எனப்படுவது நம் அறிவை வளர்த்துக் கொள்வதற்கும் மற்றும் தகவல்களை சேகரிப்பதற்கு மட்டுமல்ல, நம் அன்றாட வாழ்க்கையில் நாம் நாம் சந்திக்கும் சூழ்நிலைகளை சமாளிக்கவும் நம் கல்வியை பயன்படுத்த வேண்டும். காமராஜர் ஐயா அவர்களின் பிறந்த நாளை நாம் அனைவரும் கல்வி வளர்ச்சி தினமாக கொண்டாடுகின்றோம். அதனுடைய காரணம் என்னவென்றால், தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்த காமராஜர் பல்வேறு தொடக்கப்பள்ளி திட்டத்தினை கொண்டு வந்தார். அவர் கொண்ட அவர் கொண்டு வந்த கல்வியினையே நாம் கற்று வருகின்றோம். நமது அறிவு கண்ணை வளர்த்தவர் நம் ஆசிரியர். ஆனால் நமது கல்வி கண்ணை திறந்தவர் காமராஜர்.
ஐயா அவர்களே ஆவார். அரசினால் மூடப்பட்ட பல்வேறு பள்ளியை திறந்து மாணவர்களின் கல்வி வளர்ச்சியை பெருகச் செய்தார். ஆசிரியர்களுக்கு குடும்ப ஓய்வூதிய திட்டம் மற்றும் அரசு கல்லூரி, மருத்துவக் கல்லூரி, பொறியியல் கல்லூரி, விவசாய கல்லூரி என கல்வி பள்ளியும் ஏழை எளிய மாணவர்களுக்கு வட்டியில்லா கடன் வழங்கும் வசதியும் ஏற்பாடு செய்து கொடுத்தார். நமது காமராஜர் ஐயா அவர்கள் கல்வி கற்காமல் இருந்தாலும் தன் நாட்டு மக்கள் கல்வி கற்க வேண்டும் என்ற உயரிய எண்ணத்துடன் இருந்தார். அவர் கொண்டு வந்த கல்வியினை நாம் கற்று பல உயரங்களை அடைவோம். அனைவரும் சேர்ந்து கல்வியை வளர்ப்போம், பல உயரங்களை அடைவோம். வாழ்க தமிழ்தான், வாழ்க தமிழ் மொழி. நன்றி.
பெயர் ரா சந்தோஷ். நான் பதினொன்றாம் வகுப்பு ஆ பிரிவு படிக்கின்றேன். நான் எடுத்துக்கொண்டிருக்கும் தலைப்பு தலைவர்களை வளர்த்த காமராஜர். அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கும் உன்னை முகிழ்ந்த நறுங்கனி என்று என் அன்னை மொழியை பாராட்டி என் உரையை தொடங்குகிறேன். நான் வியந்துதான் போகிறேன். எப்படி ஒரு மனிதரால் விடுதலை போராட்ட ஆர்வலராகவும் மக்கள் முதல்வராகவும் அனைவரும் விரும்பும் மேன்மையாகவும் ஒரே நேரத்தில் பன் முகத்தையும் காட்ட வேண்டும் என்று திருமணமே செய்து கொள்ளாமல் மக்கள் நலமே தன்னலம், நாட்டு மக்களே என் குழந்தைகள் என்று வாழ்ந்த அந்த தீரரின் உள்ளத்தை நினைத்து என் உள்ளம் புலகாங்கிதம் அடைகிறது. இரண்டு முறை காங்கிரஸ் அமைப்பின் தொண்டராக விளங்கிய அவர் தன் பதினெட்டு வயதிலேயே அரசியல் வாழ்க்கையில் காலெடுத்து வைத்தார். சத்தியாகிரக போராட்டம் இவரது வாழ்க்கையில் திருப்புமுனையாக இருந்தது என்பது அனைவருக்கும் தெரிந்ததாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் பிரகாசம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் ஓமந்தூர் ராமசாமி மற்றும் குமாரசாமி ஆகியோர் பதவியேற்க காரணமாக இருந்தார். நேருவின் மறைவிற்கு பின் லால் பகதூர் சாஸ்திரியும் மற்றும் இந்திரா காந்தியும் இந்நாட்டின் பிரதமராக்கினார். ஆதலால் இவர் தலைவர்களை வளர்த்த காமராஜர் என்று போற்றப்பட்டார். விருதுநகரில் இவர் விருதுநகரில் வேர்விட்ட விருட்சம், நல்லாட்சி தந்ததில் நீ மனிதரில் உச்சம், பதவியெல்லாம் உனக்கு ஒரு துச்சம், எதிரியிடம் கொண்டதில்லை அச்சம், தமிழ்நாட்டின் தங்கமே, ஏழைகளின் சொந்தமே, வியக்க வைத்த விந்தையே, படிக்காத மேதையே, பாமரின் பங்காளமே, உண்மையின் உறைவிடமே. காமராஜர் அவர்கள் அன்பினிலே மேருமலை, ஆற்றினிலே இமயமலை, எத்தனையோ ஆட்கள் உண்டு, ஆனால் இவரை போல யாரு உண்டு? அழகு தமிழிலே இவரது பேச்சு.
காமராஜர் கல்விக்கு ஆற்றிய தொண்டுகள். முத்தமிழே மூவாத என் தமிழே, தாயே என் தாய் தமிழே, உனக்கு என் முதல் வணக்கம், அவைக்கு என் அடுத்த வணக்கம் என்று கூறி என் சிற்றுரையை தொடங்குகிறேன். ஏடில் வீழ்ச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை என்ற வாக்கை நமக்கு நனவாக்கி கொடுத்தவர் கல்வி கண் திறந்த காமராஜர். அவர் கல்விக்கு ஆற்றிய தொண்டு.
குளிப்பாட்டி மெய்யிட்டு முப்பாலும் மஞ்சள் குளிப்பாட்டி மெய்யிட்டு முப்பாலும் மிக வளர்ந்த என் தமிழே உன்னை வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். நாட்டின் வளர்ச்சிக்கு காமராசர் பங்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் தொடங்கிய காமராசரின் அரசியல் பணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று வரை தானாகவே பதவி விலகும் வரை முதல்வராகவே இருந்ததே இவர் இந்த நாட்டிற்கு செய்த பெரும் பங்கு. இவர்தான் நாட்டின் இரண்டாவது மூன்றாவது ஐந்தாண்டு திட்டங்களை கொண்டு வந்து நாட்டின் வளர்ச்சிக்கு அழைத்து சென்றார்.